கோவையில் அரை மணி நேரத்தில் 1320 முறை கர்லா கட்டை சுழற்றி 22 பேர் மற்றும் யோகாவில் சிறுமி சஞ்சனா ஆகியோர் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். உடற்பயிற்சியின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவையில் 22 பேர் கர்லாக்கட்டை சுழற்றும் உலக சாதனை நிகழ்வு மற்றும் 7 வயதான சிறுமி சஞ்சனா 108 ஆசனங்களின் பெயர்களை கோரியவாறு யோகா செய்வது என இருவேறு உலக சாதனைகள் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈச்சனாரி ரத்தினம் சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் தமிழக பாஜக விவசாய அணி தலைவர் ஜி.கே. நாகராஜ் மற்றும் தொழில் அதிபர்கள் சபரி ஆனந்த், சக்திவேல், விவேகானந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இதில் முன்னதாக சிறுமி சஞ்சனா 108 ஆசனங்கள் பெயர்கள் கோரியவாறு 108 யோகாசனங்கள் செய்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இதனைத் தொடர்ந்து 20 வயது இளைஞர்கள் துவங்கி 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என 22 பேர் அரை மணி நேரத்தில் 1320 முறை கர்லா கட்டையை சுழற்றி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். கோவை ரத்தினம் சர்வதேச பள்ளியில் நடைபெற்ற இதில் கர்லா கட்டையை சுழற்றி பயிற்சியாளர்களை கூடியிருந்து அவர்களது மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர். இதுகுறித்து சாதனையாளரும் சோழன் உலக சாதனை புத்தகத்தின் மாவட்ட தலைவருமான பாலமுரளி கிருஷ்ணன் கூறுகையில், உடலை கட்டுக்கோப்பாக வைக்க உதவும் உடற்பயிற்சிக்கான கர்லாக்கட்டை சுழற்றுவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த சாதனை செய்துள்ளதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து சாதனையாளர்களுக்கு சான்றிதழ்களை சோழன் உலக சாதனை புத்தகத்தின் மாவட்ட செயலாளர் திலகவதி வழங்கி கௌரவித்தார்.
Okay sir. Photo எடுத்துட்டேன். நீ ஒரு ரெண்டு வாட்டி எடுத்துக்கோ. ஓகே. அண்ணா, ஃபோட்டோ நீ எடுத்துறியா? நன்றிங்க.
சார், அப்படியே எல்லாரும் இங்கே பார்க்கலாங்க சார். சார், அப்படியே.
Wait, wait, wait. தாத்தா, தாத்தா எங்கப்பா, தாத்தா?
பாப்பா ஃபேஸ் மறைக்குதுங்க. சரி, சரி.
பா சார். பாப்பா இங்கே பாருமா.
ஓகே.
புஜங்காசனம். பூர்ண புஜங்காசனம். கபோட்டாசனம். உஷ்ட்ராசனம். சலம்ப சர்வங்காசனம். உட்கட்டாசனம். பாதாங்குஸ்தாசனம். கருடாசனம்.
இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் ரத்தனம் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் வளாகத்தில் 22 பேர் சேர்ந்து 1320 முறை தலா ஒவ்வொருத்தரும் 1320 முறை கர்லாக்கட்டை சுழற்றும் சோழன் உலக சாதனை குரூப் ரெக்கார்டு இன்னைக்கு நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து இது வந்து தமிழர் பாரம்பரிய உடற்பயிற்சி விழிப்புணர்வு விழா அப்படிங்கிற தலைப்பில் பண்ணுறோம். எதுக்காகனா இன்றைக்கி வந்து பலவிதமான வெஸ்டர்ன் ஒர்க் அவுட் கான்செப்ட்ஸு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ் வந்து நிறையா உடல் உறுப்புகளுக்கு வலு சேர்க்கும் விதமாக நமக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதில் ஃபுல் பாடி ட்ரைனிங்காக நம்ம காலங்காலமாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு வந்தது கர்லாக்கட்டை எனும் பழைய ட்ரெடிஷ்னல் ப்ராக்டிஸிங் மெத்தடு. அது எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிறையா ஜிம்மில் வந்து கர்லாக்கட்டைங்கிறதே இல்லை. நிறைய பேர் கர்லாக்கட்டை பார்த்தது கூட இல்லை இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸு. ஆனால் இன்னும் அது வந்து ஒரு ஃபுல் பாடி ஒர்க் அவுட் அப்படிங்கிறதுல ப்ளஸ் ஷோல்டர்ஸ்க்கு உண்டான ட்ரைனிங் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்றமுமே அதில் பண்ண முடியாது. அது ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட். அதை வந்து அது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி இன்றைக்கி வந்து 1320 முறை 22 பேர் சேர்ந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக 1320 முறை நம்ம இதை சாதனை படைக்கும் முயற்சியாக நாங்கள் இதை செய்கிறோம். இதுக்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் அங்கீகாரம் கொடுத்துருக்கு.
வணக்கம். இன்று மிகவும் ஒரு நெகிழ்வான நாள். நான் திலகவதி, கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இன்றைக்கு வந்து 7 வயதான மிகவும் சிறிய குழந்தை, பெண் குழந்தை, பேர் சஞ்சனா. அவங்க வந்து இன்னைக்கு வந்து 108 ஆசனங்கள் 18 நிமிடங்களில் 108 ஆசனங்கள் 18 நிமிடங்களில் வந்து செஞ்சு முடிச்சாங்க. இதில் ஒரு 10-15 ஆசனா தான் வந்து எளிமையான ஆசனங்க. மித்தது எல்லாமே மிகவும் கடுமையாகவும் ரொம்ப நாள் பயிற்சி தேவைப்படுற ஆசனம். அவங்க அதுவும் அழகா வந்து பேர் வந்து நிறுத்தி நிதானமாக எல்லா பேருமே லைனாக ஆர்டர் படி, ஒரு பேரும் கூட விடலை, எல்லா பேருமே லைனாக ஆர்டர் படி அவங்க சொல்லிட்டு செஞ்சாங்க. இது எனக்கே மிகவும் அற்புதமாக இருந்துச்சு, நெகிழ்வாக இருந்துச்சு. அவங்க அம்மா மிகவும் கடுமையான பயிற்சி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இது வந்து அந்த குழந்தை வந்து மிகவும் ஒரு 7-8 மாதம் பயிற்சி எடுத்திருக்காங்க. அந்த பயிற்சி விடாமுயற்சி வெற்றி தருங்கிறது விஸ்வரூபம் வெற்றி என்னை கேட்டால். ஏன்னா பேர் ஆசனா பண்ணுறது எவ்வளோ ஆசனா வேணாலும் பண்ணிடலாம். நானும் ஒரு யோகா ஆசிரியை. பட் வந்து அந்த பேர் வந்து அழகா, அவ்வளோ அழகா வந்து பேர் விடாமல் சொன்னாங்க. அது மிகவும் அற்புதம். அது 7 வயசான குழந்தை வந்து இவ்வளோ அழகா அற்புதமாக பேர் சொல்லி பண்ணுறது இது எல்லாருக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது சின்ன சின்ன குழந்தைங்க சாதனை செய்யும்போது பெரியவங்களும் இன்னும் நிறைய சாதனை செய்யலாங்கிறது என்னோட முயற்சி. இதை நாங்கள் பதிவு செய்யறதுல சோழன் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யறதுல நாங்கள் மிகவும் பெருமை அடைகின்றோம். இதுதான் சஞ்சனா என்ற குழந்தை.
எடுத்து.